அச்சச்சோ! மீண்டும் மியூட் போட்டேனா? அச்சச்சோ! சொல்லவே மாட்டீங்க நீங்கெல்லாம். சொன்னாதானே தெரியும். சாப்பிட்டேன் கண்ணன் தம்பி. ஹம். இணைய வழி போக்க லைக் போட்டீங்களா? போடல. கண்ணன் லைக் போடல. லாக் ஆயிடுவோம், அவ்வளவுதான். மாட்டிக்கிட்டா மண்டை ஓடு மண்டையா லாக் பண்ணிடுவாங்க உன்னை பாரு இப்போ. ஓ சரி சரி ஓகே போட்டிங்களா? அப்பனா சரி, கோச்சிக்க கூடாது, கோச்சிக்க கூடாது. ஹாய் கார்த்திக், வணக்கம் கார்த்திக், வணக்கம். எப்படி இருக்கீங்கோ? லைக் தட்டுங்கோ. வாழைப்பழம் தோல் வலிக்கு வாலிபர் உயிர் ஓஷல். பிங்கிக்கு கொஞ்சம் தைலத்தை தடவி விடுறாடி. ஹாய் கார்த்திக். எத்தனை கார்த்திக் பா? Mini mini Karthik. அக்கோய் ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க?
ரெண்டு டைம் லைவை டச் பண்ணுங்க. பேசிட்டு தானே இருக்கேன், சொல்லு. என்ன கார்த்திக் சொல்லணும்? ஐடியா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க உள்ள போய். ஹாய் சபரீஷ், எப்படி இருக்கீங்க? வணக்கம். கத்தப்படாதே, அமைதி காக்கவும். வேண்டாம் தங்கூஸ் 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 தங்கு தங்கூஸ், கத்தக்கூடாது, நீ அமைதியா இருக்கணும். அதான் அதான் நடக்காதுன்றியா? அதான் தெரிஞ்ச கதையாச்சு.